ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரசகுல்லா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அது கொதிக்க வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போது ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை ஊற்றி ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. பால் நல்லா திரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு திரிஞ்சு வந்த வந்த அப்புறம் ஒரு ஒயிட் காட்டன் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது அதை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா லெமனோட வாசனை அடிக்கும். அதை புழிஞ்சிட்டு டைட்டாக சுற்றி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்ததை ஒரு கால் மணி நேரம் நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மசிச்சு மசிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்போ தான் ரசகுல்லா சாஃப்டாக வரும். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கிளாஸ் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி அதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததும் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்ததால் அது உப்பி வர்றதுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் ரவுண்ட் ஷேப் வராமல் வேறு ஷேப்பில் வந்துடுச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.